திருத்தணி அருகே ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் வீட்டில் நூறு சவரன் நகை மற்றும் பணம் கொள்ளையடித்த வழக்கில் நான்கு கொள்ளையர்களோடு நகைக்கடை உரிமையாளர், பெண் ஊழியர் என ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொள்ளை கும்பலோடு திருட்டு நகையை வாங்க முயன்ற நகைக்கடைக்காரரும் சிக்கியது எப்படி? திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த பொதட்டூர்பேட்டை அருகே கொத்தக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் விஜயலுவின் வீட்டின் பூட்டை உடைத்து கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நூறு சவரன் தங்க நகை மற்றும் எழுபதாயிரம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. இதுகுறித்து பொதட்டூர்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் ஆர்கேபேட்டை கிராமத்தில் உள்ள வாசு என்பவருக்கு சொந்தமான நகைக்கடையில் பணியாற்றும் சுபா என்ற பெண் மூலம் நகையை விற்க ஆர்கேபேட்டையைச் சேர்ந்த பூபதி, வேணு, சிரஞ்சீவி மற்றும் ஆந்திராவைச் சேர்ந்த தினேஷ் ஆகியோர் முயற்சி செய்துள்ளனர். அப்போது கடையின் உரிமையாளரான வாசு என்பவர் கொள்ளையடிக்கப்பட்ட நகை என்பதால் மிக குறைந்த விலைக்கு நகையை வாங்க முயற்சித்துள்ளார். இதனால் அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதுகுறித்து அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். டிஎஸ்பி கந்தன் தலைமையிலான போலீசார் விரைந்து சென்று கொள்ளைச் சம்பவத்தில் ஈடுபட்ட சிரஞ்சீவி, தினேஷ், வேணு, பூபதி ஆகிய நான்கு பேரையும் கைது செய்தனர். மேலும் திருட்டு நகையை விற்பனை செய்வதற்கு உதவிய பெண் ஊழியர் சுபா மற்றும் நகைக்கடை உரிமையாளர் வாசு உள்ளிட்டோரையும் சேர்த்து ஆறு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கையில் வைத்திருந்த முப்பத்தி ஐந்து சவரன் நகை மற்றும் அறுபத்தி ஐந்து சவரன் தங்க நகையை உருக்கி பணமாக வைத்திருந்த எட்டு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருட்டில் ஈடுபட்ட கொள்ளை கும்பல் அதை உள்ளூரில் உள்ள நகைக்கடையிலேயே விற்க முயன்று சிக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.